ஒரு ஊரில் ஒரு அப்பா அம்மா, அவங்களுக்கு ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஏழ்மையான குடும்பம். கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஐடி கம்பெனியில் வேலை கிடச்சி. மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம். நல்ல சம்பளம் கிடைக்குதே, ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. மெட்ராஸ் அழைச்சிட்டு போயிட்டான். கணவனும் மனைவியும் வாழ்ந்தார்கள். ஒரு வருஷத்தில் ஒரு குழந்தை. வாழ்ந்து கொண்டிருக்கும்போது அப்பா அம்மாவுக்கு கிராமத்திலேயே ஒரு சின்ன குடிசை, ரெண்டு பேரும் வாழ்கிறதுக்கு வாடகை கிடையாது. நூறு யூனிட்டுக்கு மேலே யூஸ் பண்ணால் கரண்ட்டு பில்லு கிடையாது. நூறு யூனிட்டுக்குள்ளே யூஸ் பண்ணால் கரண்ட்டு பில்லு கிடையாது. கொல்லையில் காய்கறி இருக்குது, எதுக்கு உங்களுக்கு செலவு? இருந்தாலும் மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபா அனுப்புகிறேன், ரெண்டு பேரும் பார்த்துங்க அப்படின்ட்டு போயிட்டான் அப்பா அம்மாவை விட்டுட்டு. ஒரு வருஷத்தில் அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, அழகான ஆண் குழந்தை. சரி, இந்த குழந்தைய வளர்க்கணுமே, கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. இந்த குழந்தைய வளர்க்க ஒரு ஆயா அம்மாவை போட்டால் இருபதனாயிரம் ரூபா சம்பளம் கேட்குறேன். பார்த்தா மாதம் ஐயாயிரம் ரூபா வீட்டுக்கு அனுப்புகிறோம். எதுக்கு? அம்மா சும்மா தானே இருக்குது, அழைச்சாந்து வீட்டில் வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டா பதினஞ்சாயிரரூபா மிச்சம் நமக்கு அப்படின்னு மனைவி சொன்னான். சரி, உடனே அம்மா வந்தான், நீ தாம்மா பிள்ளைய பார்த்துக்கணும், ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம். அவளும் பாசத்தில் பிள்ளைய வளர்க்க போயிட்டான் மெட்ராஸ். தந்தை தனியாக இருந்தான். உனக்கு என்னத்துக்கு காசு? இனிமே ரேஷனில் அரிசி போடுறாங்க, இருபது கிலோ அரிசி ஃப்ரீ, கொள்ளையில் காய்கறி இருக்குது, வாடகை கிடையாது, உனக்கு என்ன செலவு? இருந்தாலும் மாதம் ஒரு மூவாயிரரூவா தரேன், டெய்லி நூறுரூவா. அப்பாருங்க, சரிப்பா பிள்ளைய பார்த்துக்க. மனைவியையும் அனுப்பிச்சு வச்சார். ஒரு வருஷம் ஆனிச்சு, ரெண்டு வருஷம் ஆனிச்சு. தந்தைக்கு உடம்பு முடியலை. அவர்கிட்ட செல்போன் வசதி கூட கிடையாது இந்த காலம் மாதிரி. உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லப்பா அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணாங்க. அப்படியா, மாதம் மூவாயிரரூவா கொடுக்குறேன், பீடி குடிக்கும், தண்ணி அடிக்கும், உடம்பை ஒழுங்காக பார்த்துக்க சொல்லுங்கள். சும்மா மூவாயிரரூவா அனுப்புனா அது செலவு பண்ணுறதுக்கா, இனிமேல் அந்த காசை அனுப்ப மாட்டேன்னு சொல்லுங்கள் அப்படின்னா. சரின்னு இருந்தார். அடுத்த வாரம் ஒரு ஃபோன், அப்பா உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கு, அவர் சொன்னால் கேட்க மாட்டார், நான் அடுத்த வாரம் வரேன், வந்து அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னா. திடீர்னு மக்கியா நாள் ஒரு ஃபோன் போகுது, அப்பா உங்கள் அப்பா இறந்து போயிட்டார். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், திடீர்னு அவர் நைட்டே இறந்துருப்பார் பொருள் பலருக்கு. நாங்கள் காலையில் போய் பார்த்தோம், பத்து மணி வரைக்கும் அவரை காணுமே, நேற்று நைட்டே இறந்துருக்கிறார், படுத்தவர் தான். சரின்னு போய் பார்த்தோம், கதவை திறந்து அவர் இறந்து கிடக்கிறாருப்பா. பக்கத்தில் ஒரே ஒரு லெட்டர், என்ன எழுதியிருக்கிறார் அதில்?
நீங்கள் வாப்பா விவரமாக சொல்லிக்கலாம். நேற்று நைட்டு இறந்து போனவர் இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு நாச்சும் எடுத்தாகணும் பாடியை, இல்லைன்னா உடம்பு வீணாக போயிடும்பா. காலையில் சொல்கிறீங்களே, எங்களுக்கே காலையில் தானேப்பா தெரியும். டாக்டர் வந்து பார்த்துட்டு நேற்று நைட்டே இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டாரு, அதனால் ஃபோன் பண்ணோம் உங்களுக்கு. சரி நான் சாயந்தரத்துக்குள்ளே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் அடித்தான். நாலு மணி ஆச்சு, அஞ்சு மணி ஆச்சு, ஆறு மணி ஆச்சு, வரல பையன். அவன் பதினோரு மணிக்கு கிளம்பி மெட்ராஸ்லேருந்து வரணும்ல. அதுக்குள்ளே ஊருக்காரங்க பார்த்தாங்க, சேர்ந்து எடுத்து பாடியை கொண்டு எரிச்சிட்டாங்க. நைட்டு வந்தான் பத்து மணிக்கு. ஏன் அவசரப்பட்டு எடுத்தீங்க? எப்பா பாடி தாங்காது, ஒரு நாள் முழுக்க இறந்த பணத்தை வச்சுக்கக்கூடாது, கொண்டு எரிச்சிட்டோம் அப்படின்னா. அப்படியா, எவ்வளோ செலவு பண்ணி? இல்லைப்பா உங்கள் அப்பா ஒரு லெட்ரு எழுதி வச்சுருக்காரு, அதை படிச்சுப்பா அப்படின்னா. என்ன எழுதியிருக்காரு? அவர் கொடுத்த காசெல்லாம் செலவு பண்ணியிருப்பார், செலவு பண்ண காசுக்கு கணக்கு சொல்லுவார் அப்படின்னா. இல்லைப்பா நல்லா படிச்சுப்பார். தம்பி நீ மாதம் மூவாயிரம் அனுப்பின, இந்த ரெண்டு வருஷத்தில் அனுப்பின காசு எட்டு எழுபதாயிரம் ரூபாய்கிட்ட இருந்தது. கடைசி காலத்தில் என் பையன் வரமாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால் ஊர்க்காரங்களே இருந்து என் பாடி எடுத்து எரிச்சிடணும், அதுக்குள்ள செலவை இந்த பணத்தை எடுத்துங்கன்னு பணம் வச்சுருந்தேன். அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டாங்க. மிச்சம் இருந்தால் பணம் உனக்கு கொடுப்பாங்க, வாங்கிக்க, உனக்கு பணம் தான் முக்கியம், அப்பா அம்மா முக்கியம் இல்லை அப்படின்னு ஒரு லெட்டர். அந்த ஊர்க்காரங்க சேர்த்து, அப்பா இது வரைக்கும் இருபதாயிரரூவா செலவாகிருக்கு, மிச்சம் ஐம்பதாயிரரூவா அதில் பணம் இருக்குது, அதை எடுத்துக்கப்பா நீ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. கண்ணீர் விட்டான், அழுதான். பணம் வந்தது, தந்தை வரவில்லை.